புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது உன்னை உணர்ந்தால் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியினுடைய வாயிலாக தொடர்ந்து ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்வில் அற்புதங்களை அனுபவிப்பதற்குண்டான எல்லா சாத்தியக்கூறுகளும் தனக்குள்ளே இருக்கிறது என்கிற உச்சகட்ட விழிப்புணர்வை விதைப்பதற்குண்டான ஒரு முயற்சி இந்த ஒரு நிகழ்ச்சி. இப்போ நாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நோக்கம் என்பது அவசியமாக இருக்கிறது. நோக்கம் இல்லாத வாழ்க்கை எப்படி ஒரு முழுமையான வாழ்க்கையாக இருக்க முடியும்? அப்போ நோக்கம் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் இன்னைக்கு எதை செஞ்சீங்கனாலும் ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கம் அட்லீஸ்ட் ஒரு பொருள் வாங்குறதா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுறதா இருக்கலாம், இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதாவது நோக்கமாக இருக்க முடியும். அப்போ நோக்கம் இல்லாத ஒரு செயல் இங்கே இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அது நோக்கம் சரியாக இருக்கிறதா, தெளிவாக இருக்கிறதா, தேவையானதாக இருக்கிறதா அப்படின்னு கேட்கும் பொழுது பெரும்பான்மையான சூழ்நிலையில நமக்கு அதுக்கான உண்மை பதில் புரியவில்லை அப்படிங்கிறதான நாம் இங்கே விளைவாக இருக்கிறது. அப்போ அந்த ஒரு நோக்கத்தை நீங்கள் எப்படி சரி செய்கிறது, நோக்கத்தை எப்படி வடிவமைக்கிறது, நோக்கத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இப்போ ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் நோக்கம் என்ன, உங்களுடைய விஷன் என்ன, உங்களுடைய லைஃப் விஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் வீடு வாங்கணும், நான் ஒரு சொந்தமாக ஒரு கார் வாங்கணும், நான் வந்து ஒரு மாதம் ஒரு பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு சில பேர் தன்னுடைய நோக்கத்தை சொல்லுவாங்க. ஆனால் இது சரியான நோக்கமாக இருக்க முடியுமா? இது ஒரு ஒரு மனிதனுக்கு தன்னுடைய கோல் ஷீட்டில் எழுதி வைக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் உங்களுடைய ரூமில் ஒட்டி வச்சுக்கிட்டு டெய்லி அதை நீங்கள் பார்க்கறதுனால மட்டும் அந்த நோக்கத்தை நீங்கள் அடைஞ்சிட முடியுமா? இது சரியான நோக்கமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால், இந்த நோக்கம் சரியாக இருப்பதற்கு ஒரு மூன்று கேள்விகளுக்கு நாம் நமக்கே பதில் கொடுத்துக்கிட்டா நோக்கம் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல் கேள்வி, what you really want. உங்களுக்கு உண்மையிலே என்ன வேணும்? What you really want, உங்களுக்கு உண்மையிலே என்ன வேணும்? இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய பணம் சார்ந்த சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன வேணும்? உறவு சார்ந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கு என்ன வேணும்? ஆரோக்கியம் சார்ந்த சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன வேணும்? தொழில் சார்ந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கு என்ன வேணும்? What you really want in your life. உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான பொருளாதார சுதந்திரத்தை வாழுகின்ற வாழ்க்கைக்கு என்ன வேணும் அப்படின்னு முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, why you want. ஏன் உங்களுக்கு பணம் பணம் சார்ந்த பொருளாதார சுதந்திரம் தேவை? ஏன் உங்களுக்கு உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்குண்டான சூழ்நிலை தேவை? ஏன் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்குண்டான தேவை அப்படின்னு அதை ஏங்கிற கேள்விக்கு நீங்க பதில் கண்டுபிடிக்கணும். மூணாவது, how I really can achieve it. நான் அதை எப்படி செயல்படுத்த முடியும்? இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் தான் நோக்கமாக இருக்க முடியும். அப்போ வெறும் என்னுடைய தேவைகளை மட்டும்தான் இதுவரை நாம் குறிப்பெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அஞ்சு வருஷத்துக்குள்ள எனக்கு என்ன வேணும், மூணு வருஷத்துக்குள்ள எனக்கு என்ன வேணும், long term goal, short term கோல்னு சொல்லி தேவைகளைத்தான் நம்ம வரிசைப்படுத்துகிறோமே தவிர அந்த தேவைகளை நாம் நெறிப்படுத்துகின்ற அவசியத்தோட விழிப்புணர்வோடு அணுகிறோமான்னு கேட்டா இல்லை. அப்போ What you really want அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு பணம் சார்ந்த சிக்கல்களில் தீர்வு வேணும் அப்படின்னா, நான் கடனை அடைக்கணும்னு நீங்கள் சொல்கிறது உங்களுடைய தேவைன்னு நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இது கடனை அடைப்பது அல்ல, நான் சம்பாதிக்கணுங்கிறது தான் உங்களுடைய உண்மையான தேவை. நீங்கள் ப கடனையும் அடைச்சு வாழ்க்கைக்கு தேவையான பணத்தையும் ஈட்டுவதற்கு உங்கள் வருமானத்தை அதிகரிப்பது தான் உங்களுடைய தேவை. வருமானத்தை அதிகரிச்சிங்கன்னா கடனையும் அடைச்சிடலாம், சேமிக்கவும் செஞ்சிடலாம், முதலீடும் பண்ணிடலாம். இப்போது கடனை மட்டுமே அடைக்கணும்னு நீங்கள் ஓடுனீங்கன்னா நீங்கள் பொருளாதார சுதந்திரத்தில் வர முடியாது. கடனையும் அடைத்து சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் தேவையான பணம் எவ்வளவு தேவை அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதில் தான் உங்களுக்கு அதை அந்த தீர்வை கொடுக்கும். இரண்டாவது, ஏன் எனக்கு அது தேவை, ஏன் நான் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா, நான் பணத்தை சம்பாதிப்பதன் மூலியமாக என்னுடைய கடனிலிருந்து விடுபட்டு என்னை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருப்பதற்குண்டான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு பணம் தேவை. இப்போ நான் நான் லக்ஸூரியஸான லைஃப்பை வாழ்கிறதுக்கு எனக்கு பணம் வேணும்னு சொல்கிறத விட, என்னை சுற்றி என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தைகள் அனைவருமே சந்தோஷமான மனநிலையில் இருப்பதற்கு காரணமாக இந்த பணம் தேவை அப்படிங்கிற அந்த உள்நோக்கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு வெளிப்படுகிறது. மூணாவது, இதை நான் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும், how I can achieve it அப்படின்னு சொன்னால், இப்போது உங்களுடைய ஒரு மணி நேரத்தினுடைய வேல்யூ எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் மாதம் பத்து லட்சம் ரூபா சம்பாதிக்கணும்னா, ஒரு மாதத்துக்கு பத்து லட்சம் சம்பாதிக்கணும்னா ஒரு வாரத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும், ஒரு வாரத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும்னா ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தெளிவு இருக்கா? அப்போ நான் ஒரு மணி நேரத்தில் என்னுடைய ஒரு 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 மணி நேரத்தினுடைய மதிப்பு ஒரு ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஒன் ஹவர் ஃபோன் பார்த்தா நான் வெறும் ஃபோன் பார்க்குறேன்னா இல்லை ஐயாயிரம் ரூபாயை நான் இழக்கிறேன்னா, இந்த தெளிவு இருக்கா என்னிடம்? ஆனால் பெரும்பான்மையான நேரங்களில் பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் தான் ஓங்கி இருக்குதே தவிர, அந்த எண்ணத்தை செயலாக மாற்றுவதற்கு என்னுடைய நேரம் தான் காரணமாக இருக்கிறது. அந்த நேரத்தை முழுமையாக செம்மையாக செயல்படுத்துகிறேனா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ என்னுடைய ஒரு மணி நேரம் என்பது ஐயாயிரம் ரூபாய்ங்கிற மதிப்பு எனக்கு தெரியவில்லை என்றால் எப்படி அந்த ஒரு மணி நேரத்தில் செய்கின்ற செயல் தேவையான செயலாக இருக்கிறது என்கிற உண்மையை நான் கண்டுபிடிக்க முடியவிடும். அப்போ எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் what you really want, why you want, how to achieve it, எனக்கு என்ன வேண்டும், ஏன் வேண்டும், அதை அடைவதற்குண்டான வழிமுறை என்ன அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கு விழிப்போட முடிவெடுப்பது தான் நோக்கம். அப்போ இங்க நான் பணம் வேணும்னு சொல்றது நோக்கத்தை விட என்னுடைய உணர்வுகள் முழுமையாகுது. அதை தான் நீங்க இங்க கவனிக்கணும். இங்க எனக்கு கடன் அடையல, எனக்கு பொருளாதாரம் சுதந்திரம் அப்படிங்கிறது என்னுடைய உணர்வுகள் தான் பூர்த்தி அடைகிறது. அப்போ ஒவ்வொரு மனிதனும் இங்கு பொருளை தேடவில்லை, அந்த பொருள் தனக்கு கிடைப்பதனால் ஏற்படுகின்ற மகிழ்ச்சிங்கிற உணர்வைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறான். அவன் தேடுவது பொருளை அல்ல, உணர்வை. அவன் தேடுவது மனைவியை அல்ல, உணர்வை. அவள் தேடுவது கணவன் அல்ல, உணர்வை. அப்ப இங்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உயிரும் உணர்வை மட்டுமே தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த உணர்வை நான் என்னுள் உணர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உணராதவரை எனக்கு சிக்கல் தீரவே தீராது.
அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் நான் செயல் செய்வதன் மூலியமாக அதை நான் தனக்குள் இருக்கிற வீரியத்தை ஆற்றலாக வெளிப்படுத்தி நான் எவ்வாறு அதை அடைவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்குகிறேன் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். அப்போ நமக்கு தடை வருது, இதை நீங்கள் அடைய முடியல, அதை இரண்டு வகையாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் தடுக்கி விழுகிறீங்களா இல்லை தடுக்கப்படுகிறீங்களா அப்படின்னு பார்க்கணும். ஒரு நோக்கம் வச்சுட்டீங்க, அதை அடையும் போது தடுக்கி தான் விழுந்திருப்பீங்க, யாருனாலையும் தடுக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. தடுக்கி விழுந்தா நாம தான் எந்திரிக்கணும். இங்க தடுக்கப்பட்டா தான் அவங்க மாறணும். அப்போ தடுக்கி தான் விழுந்திருக்கிறோம், நாம் நினைத்தால் தான் எந்திரிக்க முடியும். விழிப்போடு இருப்போம், சிந்தனை விதைத்து உயர்வாக வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன். நன்றி.